அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. புது வாழ்வு வந்ததை போல ஆரவாரத்தில் மிதந்து கொண்டிருந்தது மெரினா கடற்கரை. அதிலும் கோடை காலம். கூட்டத்திற்கு கேட்க வேண்டுமா? பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்து இருந்தது மனிதர் பட்டாளம். கடல் நீரிலே காலை நனைத்துக் கொள்வோரும், ஓரமாய் நடந்தே உல்லாசம் காண்போரும், கூட்டம் கூட்டமாய் அமர்ந்தவாறே குடும்ப கதைகளை பேசி மகிழ்வோருமாக ஏராளமானோர் ஈக்களை போல மொய்த்திருந்தனர். மெரினா காற்றுக்கு கொஞ்சம் மென்மை மிகுதிதான். இதமாய் தொட்டு இழையோடிக் கொண்டிருந்தது. நுங்கும் நுரையுமாய் பொங்கி பெருக்கெடுத்த வங்கக்கடல் உலகோடு வாய் திறந்து பேசிற்று. ஆம், அதன் ஓங்கார இரைச்சல் உலகத்தின் எட்டாவது இசை. காதை நிறைத்திருக்கும் கடலோசையை கிழிப்பது போல் ஒரு சிறுவனின் குரல் ஒலி. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல். அனுமானின் கையில் இருக்கும் சஞ்சீவி மலையை போல அவன் கையில் ஒரு சுண்டல் பாத்திரம். எப்படி பார்த்தாலும் அவனுக்கு 12 வயதிற்குள் தான் இருக்கும். நீண்ட நேரமாக அந்த கடல் மணலை காலால் அளந்திருக்கிறான் என்பதற்கான அடையாளங்கள் தெரிந்தன. காற்று வாங்க வந்த கூட்டம் 9 மணிக்குள் கலைந்துவிடும். அதற்குள் பாத்திரத்தில் உள்ள சுண்டல் முழுவதையும் விற்றுவிட வேண்டும் என்ற ஆவல் அவன் நெஞ்சில். சுண்டல் பாத்திரத்தை ஒரு முறை பார்த்து கொண்டான். இன்னும் இவ்வளவு இருக்கிறதே. அவனது கால்கள் முன்னை விட பன்மடங்கு வேகத்தை காட்டின. சற்று முன் மெரினாவிற்கு அழகூட்டி கொண்டிருந்த மாலை கதிரவன் எந்த மாளிகையில் சென்று ஓய்வெடுத்துக் கொண்டானோ தெரியவில்லை. காந்தி சிலை அருகே உயர்ந்தோங்கி நின்றிருந்த கலங்கரை விளக்கம் கண் சிமிட்டிக் கொண்டிருந்தது. காமராஜர் சாலையில் உள்ள விளக்கு கம்பங்களுக்கு உயிர் வந்ததைப் போல ஒளி வெள்ளத்தை உமிழத் தொடங்கின. காய வைத்திருக்கும் திமிங்கல எலும்புகளாய் அணிவகுத்து கிடந்த கட்டுமரம் ஒன்றில் கணவனும் மனைவியுமாய் இருவர் அமர்ந்திருந்தனர். அவர்கள் தம் குடும்ப செய்திகளை அசை போட்டுக் கொண்டிருந்தனர். நாளை கட்டப்போகும் கல்வீட்டிற்கு இந்த மணல் வீடு ஒரு ஒத்திகை போலும். அம்மா சுண்டல் என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் முன் முழங்காலை மடித்து ஊன்றி உட்கார்ந்தான் ஒருவன். சுண்டலா? வேண்டாம் போ என்றாள் அந்த அம்மா. அதற்குள் தமது விளையாட்டிற்கு விடை கொடுத்துவிட்டு தம் பெற்றோரிடம் ஓடி வந்த குழந்தைகள் இருவரும் அம்மா எனக்கு, அம்மா எனக்கு என்று செல்லமாய் கெஞ்சத் தொடங்கினர். ஏன்தான் இவன் வந்தானோ என்று சுண்டல்கார சிறுவனை ஒரு மாதிரியாக பார்த்த அந்த அம்மா குழந்தைகளை நோக்கி, இப்போதுதானே வீட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த பலகாரத்தை தின்றீர்கள், அதற்குள் சுண்டலா? சுண்டலும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், போய் விளையாடுங்கள் என்று அன்பாய் கடிந்து கொண்டாள். ஆனால் குழந்தைகள் அந்த இடத்தை விட்டு ஓர் அடி கூட நகர்வதாக இல்லை. மேலும் மேலும் நச்சரித்து கொண்டு இருந்தனர். இலக்கியம் படித்து இன்பம் காணுவதைப் போல குழந்தைகளின் நச்சரிப்பை பார்த்து சுவைத்துக் கொண்டிருந்தார் அப்பா.
அவர் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. என்ன பேசாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த அம்மா குழந்தைகளின் அன்பு தொல்லை தாங்க மாட்டாது அவரை பார்த்து கூறினார். என்ன என்ன செய்ய சொல்கிறாய்? குழந்தைகளுக்கு தின்பதற்கு ஆசை, இவனுக்கோ விற்பதற்கு ஆசை, உனக்கு என்ன ஆசையோ என்று டி. ராஜேந்தர் பாணியில் சொன்னார். எனக்கும் வாங்கி கொடுக்க ஆசைதான், ஆனால் வயிற்றுக்கு ஏதேனும் வந்துவிடுமோ என்றுதான் பார்க்கிறேன் என்று புன்முறுவலோடு சொன்னாள். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என கருதிய சுண்டல்கார சிறுவன் உள்ளே நுழைந்து கொள்ள எண்ணினான். அம்மா, என் சுண்டலை பார்த்து எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். எத்தனையோ டாக்டர்கள் வாங்கி தின்றுவிட்டு மிக பிரமாதம் என்று சர்டிபிகேட்டை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, மீதியாகும் சுண்டல் முழுவதையும் ஒவ்வொரு நாளும் நான் தான் தின்கிறேன். அப்படி தின்றதால் தான் நான் இப்படி ஆகிவிட்டேன் என்று சொன்னதும் தம்பதியர் இருவருக்கும் அடக்க முடியாத சிரிப்பு. உண்மையில் சுண்டல் விற்ற சிறுவன் அத்தனை குண்டு. அவன் பேசிய பேச்சும் காட்டிய சைகையும் ஏற்படுத்திய முகபாவமும் கடைபிடித்த வியாபார தந்திரமும் அவ்விருவரின் மனதை கவர்ந்தன. அம்மா, எத்தனை பொட்டலம் என்று சொல்லிக்கொண்டே காகிதச் சுருளை எடுத்தான். பையன் காரியத்தில் கண்தான் என்று முணுமுணுத்துக் கொண்டே சரி சரி, ஆளுக்கு ஒரு பொட்டலம் கொடு என்று பணித்தாள். சுண்டலை அள்ளி பொட்டலத்தில் போட்டவாறே அண்மையில் வெளியான திரைப்பாடலை மெதுவாக பாடிக்கொண்டிருந்த அச்சிறுவனை பார்த்து, தம்பி, நீ என்ன படிக்கிறாயா என்று அந்த அம்மாவின் கணவர் கேட்டார். அவன் திருவல்லிக்கேணியில் உள்ள ஒரு மேல்நிலை பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வந்தான். அதையே அவரிடம் கூறினான். பரவாயில்லையே, படித்துக்கொண்டே சம்பாதிக்கிறாயே, ஐரோப்பிய நாடுகளில்தான் இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்வார்கள் என்று காணாததை கண்டதை போல வியந்தார். அவரை தொடர்ந்து அந்த அம்மா உனக்கு தாய் தந்தை என்று இழுத்தாள். எப்படி முடிப்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. கேட்கக்கூடாத கேள்வி என்பதை அவள் மனம் நன்றாகவே உணர்ந்திருந்தது. அவன் முகத்தில் எந்த விதமான உணர்ச்சிகள் தென்படுகின்றன என்பதை உன்னிப்பாக கவனித்தாள். அவனோ அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதவன் போல, என் தந்தை ஒரு தினக்கூலி, 2 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சாலை விபத்தில் இறந்து விட்டார். அவர் வறுமையை தவிர வேறு எதையுமே எங்களுக்கு சேர்த்து வைக்கவில்லை என்று சிரித்துக்கொண்டே நிரப்பிய சுண்டல் பொட்டலங்களை ஆளுக்கு ஒன்றாக எடுத்து நீட்டினான். சுண்டலை எடுத்து வாயில் போட்டு சுவைத்த அந்த அம்மா, என்னங்க, பையன் சொன்னது போலவே சுண்டல் ரொம்ப நல்லா இருக்குங்க என்று தன் கணவனை நோக்கி சொன்னாள். அப்படியென்றால் மேலும் ஒரு 4 பொட்டலம் போடுகிறேன் என்று சிறுவன் முந்திக் கொண்டான். விடமாட்டான் போல தெரிகிறதே என்று சிரித்துக்கொண்டே சொன்ன அவர், சரி சரி போடு என்று சொன்னார்.
மீண்டும் சுண்டலை மடிப்பதில் விரைந்து செயல்பட்டு கொண்டிருந்த அவனை பார்த்து விட்ட கதையை தொடர்வது போல, தம்பி, உன் தந்தையை பற்றி சொன்னாய், உன் தாயை பற்றி எதுவுமே சொல்லவில்லையே என்று எதையோ இழந்து விட்டதை போல கேட்டாள். பிறருடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்வதில் தான் மனித மனத்திற்கு எத்தனை ஆசை. ஓ, அதுவா? என் தந்தை இறந்ததும் என் தாய் தான் என்னை காப்பாற்றி வந்தார்கள். இப்போது அவர்களையும் நான் தான் காப்பாற்றி வருகிறேன் என்றான் அவன். நீ என்ன சொல்கிறாய்? புரியாமல் கேட்டாள் அந்த அம்மா. என் தந்தை இறந்ததும் என் தாய் தான் வீட்டு வேலை செய்து என்னை காப்பாற்றி வந்தார்கள். இடையில் அவர்களுக்கு கைகால்கள் விளங்காமல் போய்விட்டது. படுத்த படுக்கையாகி வீட்டில் இருக்கிறார்கள். அதனால் தான் அவர்களையும் நான் தான் காப்பாற்றி வருகின்றேன் என்று சொன்னேன். அதுவும் இந்த சுண்டல் விற்றுத்தான். வேறு கூட பிறந்தவர்கள் என்று இழுத்தார் அவர். உறவு என்று சொல்லிக் கொள்ளவே வேறு யாரும் இல்லை, இந்த கடற்கரையையும் சுண்டலையும் தவிர. மென்மையாக வீசிய கடற்காற்றில் அவன் கதை சோக கற்பூரமாய் கரைந்து கொண்டிருந்தது. சற்று முன் அவனுடைய கதையை கேட்பதில் ஆர்வமாக இருந்த அம்மா எதற்குத்தான் கேட்டோமோ என்று எண்ணினாள். வாயில் வென்ற சுண்டல் கூட அவளது தொண்டையை விட்டு இறங்க மறுத்தது. ஐயோ பாவம் என்று அவளுடைய உதடுகள் முணுமுணுத்தன. அவளுடைய கண்களில் ஒரு இரக்கம், முகத்தில் ஒரு இனம் புரியாத பாசம். வைத்த கண் வாங்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ எதை பற்றியும் கவலைப்படாதவனாய் மடித்து வைத்திருந்த 4 பொட்டலங்களையும் எடுத்து கொடுத்துவிட்டு காசிற்காக கையை நீட்டினான். அவள் தன் கணவனை பார்த்தாள். சட்டை பைக்குள் கையை விட்டு அவர் ஒரு 100 ரூபாய் தாளை எடுத்து அவன் கையில் வைத்தார். அதை தன் காசு டப்பாவில் போட்டுக்கொண்ட அவன் பாக்கியை கொடுப்பதற்காக சில்லறையை எண்ணினான். உடனே அந்த அம்மாவின் கணவர், தம்பி, மீதி சில்லறை வேண்டாம், அதை நீயே வைத்துக்கொள் என்றார். எவ்வளவோ வீண் செலவு செய்கிறோம், அதில் இந்த 100 ரூபாய் ஒன்றும் பெரிதில்லை. ஒரு ஏழை சிறுவனுக்கு செய்த சிறு உதவியாக இருந்துவிட்டு போகட்டும் என்று அவர் உள்மனம் எண்ணி மகிழ்ந்தது. ஏழைகளின் வாழ்க்கை சிக்கலை கேட்கும் எல்லோருக்கும் நெஞ்சம் இலகுவதும் இல்லை, உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடனே வந்துவிடுவதும் இல்லை. அந்த வகையில் இவரை பாராட்டியே தீர வேண்டும். சிறுவன் அவரை புன்னகை தவள பார்த்து ஐயா என்று அன்புடன் அழைத்தான். அவர் தலையை நிமிர்த்தி புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்தார். உங்கள் நல்ல மனதிற்கு நன்றி. ஆனால் என்ன ஆனால் என்று இழுக்கிறாய்? தயவு செய்து என்னை பிச்சை எடுக்க பழக்கப்படுத்தி விடாதீர்கள் என்று பட்டாசை போல வெடித்தான்.
அவன் அப்படி சொன்னது அவருக்கு சுருக்கென்றது. ஆயினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மீண்டும் அவனை பார்த்து, தம்பி, நீ என்னை தவறாக புரிந்து கொண்டு விட்டாய். உன்னை நான் பிச்சைக்காரனாகவும் எண்ணவில்லை. உனக்கு நான் பிச்சை போடவும் இல்லை. மனிதாபிமானம் உள்ள ஒருவன் செய்யும் சிறு உதவியாக எண்ணித்தான் நான் உனக்கு செய்கிறேன் என்று தனது வள்ளல் தன்மைக்கு விளக்கம் கொடுத்தார். ஐயா, நான் வயதிலும் அறிவிலும் மிக மிகச் சிறியவன். நீங்களோ எல்லாவற்றிலும் என்னை விட பல மடங்கு உயர்ந்தவர். இப்படி சொல்கிறேனே என்று என் மீது நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இன்றைக்கு நீங்கள் செய்யும் இந்த சிறு உதவியை நான் ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு இதை போன்ற உதவியை யாரேனும் செய்வார்களா என்றே என் மனம் எதிர்பார்க்கும். பிறரின் உதவியும் அன்பளிப்பையும் வாங்கி பழகி கொண்ட நான் நாளடைவில் பிச்சை எடுக்கவோ திருடவோ ஆரம்பித்து விடுவேன். உழைப்பில் நாட்டம் இருக்காது. ஒரு சமூக குற்றவாளியாக ஆவது மட்டுமில்லாமல் முடமான என் தாயையும் காப்பாற்ற இயலாதவன் ஆகிவிடுவேன் என்று ஒரு தத்துவ ஞானியைப் போல் பொரிந்து தள்ளி கொண்டே சென்ற அவனை பார்த்து தம்பி என்று இடைமறித்தார் அவர். அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை ஓரளவு யூகித்துக் கொண்டவனாய், ஐயா, உங்களை போன்ற இரக்க குணம் படைத்தவர்களால் தான் இன்றைக்கு இந்தியாவில் பிச்சைக்காரர்கள் பெருகிவிட்டார்கள். இப்போது உள்ள பிச்சைக்காரர்கள் இந்தியாவிற்கு போதும். தயவு செய்து இன்னொரு பிச்சைக்காரனை உருவாக்கி விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு மீதி சில்லறையை அவர் கையில் திணித்தான். அவர் ஏதோ சொல்ல வாயெடுத்தார். அதற்குள் சுண்டல் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு விடுவிடுவென்று புறப்பட்டு விட்டான். தேங்காய், மாங்காய், பட்டாணி, சுண்டல் சுண்டல். அந்த சிறுவனின் குரல் மீண்டும் அந்த கடற்கரை காற்றில் மிதக்கத் தொடங்கிற்று. கடல் ஓசையை விட இவனது குரல் ஓசைக்குத்தான் வலிமையே மிகுதி. அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்தார் அவர். அந்த நடையில்தான் எத்தனை பொறுப்பு, கடமை உணர்வு, தியாகம், உழைத்து பிழைக்க வேண்டும் என்ற ஆர்வம். ஆம், அவன் சிறுவன் இல்லை, மிக மிக பெரியவன். இந்த கடலை விட, மணல் பரப்பை விட, அந்த வானத்தை விட அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இந்திய நாட்டின் முன்னேற்றத்திற்கான அடிகள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.